எல்லாம் வல்ல அருள்மிகு அம்மையப்பரின் திருவருள் துணை கொண்டும் குருவருள் துணை கொண்டும் தமிழ் புதையல் என்ற தலைப்பிலே நாம் தொடர்ந்து சிந்திக்க முயல்வோம். இது ஒருங்கிணைந்த ஒரு அற்புதமான நிகழ்ச்சியாகும். காரணம், நாம் வாழும் நாடு தமிழ்நாடு, நாம் பேசும் மொழி தாய்மொழி தமிழ். அந்த தமிழில் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பில் இருந்து புதையலாக இலக்கண, இலக்கிய, தோத்திர, சாத்திர, புராண, இதிகாச கருத்துக்களெல்லாம் புதைந்து கிடைக்க கிடக்கின்றன. அவற்றை எடுத்து எனக்கு தெரிந்த வகையில் உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன். முதலாவதாக, தமிழ் என்ற சொல் ஒரு மொழியை குறிக்கும் சொல் ஆகும். ஆனால் இதில் இதில் உள்ள அடிப்படை காரணம், அந்த மொழிக்குரிய அந்த சொல்லினுடைய காரணம் என்னவென்றால், தமிழ் மொழியில் உயிரெழுத்துக்கள் தவிர மெய்யெழுத்துக்களை வல்லினம், மெல்லினம், இடையினம் என்று மூன்றாக பிரிப்பார்கள். அந்த மூன்று இனங்களை குறிப்பது போல த என்பது வல்லினம், மீ என்பது மெல்லினம், ஈழு என்பது இடையினம். எனவே வல்லின, மெல்லின, இடையின எழுத்துக்களை சா சேர்த்து அழகாக நம்முடைய முன்னோர்கள் தமிழர்கள் இந்த தமிழ் என்ற அந்த மொழியை உருவாக்கி இருக்கிறார்கள். இன்னொரு முக்கியமான செய்தி என்னவென்றால், ஒரு மொழியை குறிக்கும் சொல்லை பெயர் சொல் என்று பல பேர் சொல்லுவார்கள். தமிழ் மொழியிலே நான்கு சொற்கள் உண்டு. பெயர் சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். தொல்காப்பியத்திலிருந்து கூறுகிறார்கள். இந்த நான்கு சொற்களில் தமிழ் என்ற அந்த சொல் பெயர் சொல்லா ஒரு கேள்வி. அந்த கேள்விக்கு விட எல்லோரும் என்ன கருதுவார்கள் என்றால் பெயர் சொல்தான் என்று கருதுவார்கள். அது இல்லை. ஏனென்றால் ஒரு பொருளை குறிப்பது பெயர் சொல். தமிழ் என்பது ஒரு பொருள் இல்லை, அது ஒரு பண்பு. தமிழ் என்பது ஒரு பண்பு. பண்பை குறிக்கும் சொல்லுக்கு இலக்கணத்தில் உரிச்சொல் என்று கூறுவார்கள். அதாவது நிறப்பண்புகள், குணப்பண்புகள், இவையெல்லாம் அருவங்கள். இப்போ வெண்மை என்று ஒரு நிறம் உண்டு என்றால் அதை தனியாக பிரித்து அந்த நிறத்தை பார்க்க முடியாது. அது ஒரு வேட்டியில் வைத்துத்தான் புரிந்து கொள்ள முடியும். கருமை என்றால் தனியாக பிரித்து பார்க்க முடியாது, அதை மேகத்தில் வைத்துத்தான் புரிந்து கொள்ள முடியும். அதுபோல வாய்மை, உண்மை என்ற ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டுமானால் ஹரிச்சந்திரன் போன்ற ஒரு கதைநாயகரை வைத்தான் புரிந்து கொள்ள முடியும். அதுபோல தமிழை புரிந்து கொள்ள தமிழனை, தமிழச்சியை, தமிழ் இனத்தை வைத்துத்தான் புரிந்து கொள்ள முடியும். ஆதலால் அந்த பண்பை குறிக்கும் சொல்லை உரிச்சொல் என்று முன்னோர்கள் இலக்கண ஆசிரியர்கள் பிரித்து போற்றியிருக்கிறார்கள். அப்படி என்றால் தமிழ் என்பது பெயர்ச்சொல் அல்ல, உரிச்சொல் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதை நான் தருமபுரத்தில் மகாவித்வான் தண்டபாணி தேசிகர் ஐயா அவர்கள் ஒரு முறை மேடையில் கூறிய பொழுது பொன்னெழுத்தாக நான் ஏற்றுக்கொண்டேன். அதை உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன். அதுதான் இன்றைய புதையல்.
இனிய.